வணக்கம். ஸ்ரீ மகநாயர் துணை, ஸ்ரீ சிவந்தி விநாயகர் துணை. ராமர் பாடல். ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. ராமன் எத்தனை ராமனடி. காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், அரசால வந்த மன்னன் ராஜாராமன், அரசால வந்த மன்னன் ராஜாராமன், அலங்கார ரூபன் அந்த சுந்தரராமன், அலங்கார ரூபம் அந்த சுந்தரராமன். ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. ராமன் எத்தனை ராமனடி. தாயே என் தெய்வம் என்ற கோசலராமன், தாயே என் தெய்வம் என்ற கோசலராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரதராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரதராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வெற்றி என்று போர் தொடுக்கும் சீதையராமன், வெற்றி என்னும் போர் தொடுக்கும் சீதையராமன். ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. ராமன் எத்தனை ராமனடி. வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன், மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். வம்சத்துக்கு ஒருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் ஸ்ரீராமன், மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம். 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 ராம் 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 Ram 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 Ram. Raman எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி. ராமன் எத்தனை ராமனடி. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ராம் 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 ராம்.